வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க. என்னம்மா?
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பாரு பில்லி சூனியம் ஏவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க ஐயா.
ஆமா, நிறைய நிறைய இப்ப நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா அருள்வாக்குலயே நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமலாம் ஆயிடும். நிறைய பேருக்கு கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு.
அது வந்து உண்மைங்களா ஐயா? அதை எப்படி ஐயா அதை?
உண்மை உண்மை உண்மை. ஏன் காரணம் என்னன்னா, அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் ஆண்டி வச்சாங்க. நிறைய சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா நன்மைக்காக செய்து வச்சாங்க. ஏன் செஞ்சாங்கன்னா, ஒரு மூலிகை பெருக்கும் போது ஒருடைய பில்லி சூனியம் என்பது ஒரு குடுவெளியாக சது ஒரு ஒரு எச்சரி தெய்வத்தை வசியம் பண்ணி செய்து வச்சிருவாங்க. வச்சிட்டு அப்புறம் தான் அந்த மூலிகையை பெருக்க போவாங்க. ஒரு விஷச்சந்து கூட அது மீறி தாண்டி உள்ள வராது. அதுக்காக தான் அந்த செய்வினையாகப்பட்டது செஞ்சாங்க. அது நாள் படையில என்ன ஆயிடுச்சுன்னா விரோதத்துல முடிஞ்சது. இன்னைக்கு உனக்கு வைக்கிறது, எனக்கு வைக்கிறது, உன்னை நான் கொல்றதா, என்ன நீ கொல்றதா, அந்த உடைய சுச்சுவேஷன்ல வந்து இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா கால் பாதம் வீங்கிறது, கை பாதம் வீங்கிறது, உடல் ரீதியான பிரச்சனைகள், என்னன்னே தெரியாத மாற்றங்களா இருக்கும்.
ஆமாம் ஐயா.
துர்நாற்றம் வீசும்.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
செய்வனை பிரச்சனை எல்லாம் எடுத்துக்கணும்னா நிறைய துர்நாற்றங்கள் வீசும். வீட்டுல தெய்வ கடாச்சாரங்கள் இருக்காது, சண்டைகள் வந்துட்டே இருக்கும், எந்த நேரமும் பிரச்சனை, போர்க்காலங்கள், இப்படிதான் நம்ம வாழ்க்கை ஓடிட்டே இருக்குமே தவிர
கண்ணு. அது பில்லி சூனியம் ஏவலுக்கு வந்து தீர்வு உண்டுங்களா ஐயா உங்ககிட்ட?
கண்டிப்பா உண்டு தீர்வு என்னன்னா, இந்த அமாவாசை அமாவாசை நம்ம அமாவாசை யாக பௌர்ணமி பௌர்ணமி நாளிலையும் அமாவாசை நாளிலும் மிளகாய் யாகம் நடத்துறோம். அதுலயும் வந்து கலந்துக்கலாம். அம்மா இங்க அருள்வாக்கு சொல்லுவாங்க. அந்த அருள்வாக்குல என்ன இருக்கு, என்ன பிரச்சனை, எப்படி உன்னை சரி செய்யலான்றதை அம்மா வந்து அருள்வாக்கு மூலியமா எல்லாமே தீர்வு கொடுத்துருவா. அதுக்கேத்தோடைய பரிகாரமும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இங்க எப்படியாப்பட்டோடைய மாந்திரிக பிரச்சனை நிறைய பேர் சொல்லுவாங்க, தண்ணியில கரைச்சி விட்டுட்டாங்க சுவாமி, எடுக்கவே முடியாதுன்ட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. நான் எடுக்கிறேன்றேன், தண்ணியில கரைச்சாலும் நான் எடுக்கிறேன், உன்னை சரி செய்து கொடுக்கறேன். எப்படியாப்பட்ட முடியாத நான்லாம் நிறைய பார்த்திருக்கேன். இந்த இடத்துல முடியாதவங்க எல்லாம் தூக்கிட்டு வந்து இருக்காங்க, அதெல்லாம் நான் காப்பாத்தி விட்டு இருக்கேன். ஏன்னா நான் காப்பாத்தி விட்டேன்னு சொல்ல முடியாது, அம்பாள் காப்பாத்தி விட்டா. அதே மாதிரி மாந்திரிக பிரச்சனையில செய்வன பிரச்சனை குணம் மாற்றமா இருப்பாங்க. நிறைய அந்த மாந்திரிகத்திலேயே போயிட்டு ரொம்ப இதுவாயிட்டு இருப்பாங்க.
நீங்கள் யாருன்னா மனபேதம் அது மாதிரி இது பண்ணவங்களாம் பார்த்துருக்கீங்களா ஐயா?
கண்டிப்பா கூட்டுட்டு வாங்க, நான் தான் செஞ்சு கொடுக்கறேன்னு சொல்லி இருக்கேனே.
சரி பண்ணியிருக்கீங்களா ஐயா?
நான் கண்டிப்பா செஞ்சு கொடுக்கறேன். அவங்களுக்கு இங்க வரும்போதே எனக்கு தெரிஞ்சிரும் அவங்களுக்கு எந்த மாந்திரிகம் பிரச்சனையா, இல்ல செய்வன பிரச்சனையா, இல்ல ஏவல் ஏவி விட்டு இருக்காங்களான்றது எனக்கு எல்லாமே தெரிஞ்சிரும்.
அது மாதிரி ஏதாவது குணப்படுத்திருக்கீங்களா ஐயா?
நிறைய இருக்கேப்பா, நிறைய பண்ணி இருக்கனே. இந்த ஒரு பதினாலு வருஷமா நான் எனக்கு அதுதானே இங்க வேலையே. இங்க அம்மா பாத்தீங்களா எப்படி இருக்கா பாருங்க. அப்படியே ஒரு வீடியோ அப்படியே சுத்தி எடுங்க. அம்மா பாருங்க, நிறைய அப்படியே இவ்வளவு தெய்வங்கள் வச்சு நான் வழிபாடு பண்றேன் அப்படின்னும் போது அவங்க எனக்கு நேரடியா காமிச்சு கொடுத்துருவாங்க. அப்படியே நேரா எடுப்பா, அப்படியே சுத்தி சுத்தி அப்படியே சுத்தும் ஒரு ஒரு ஷார்ட் மாதிரி சும்மா. அதே.
ஏய், இதே வா- போதும்டா. எல்லா கணக்கு கிடக்க வேண்டாம்டா முருகா. இதே லைன் ஒரு ஒரு ஷார்ட் அப்படியே அதுக்கப்புறம்.